லஞ்சுக்கு சூப்பராட்டு முருங்கைக்காவும் வெள்ளை பூசணியும் போட்டு மோர் குழம்பு வச்சுருக்காங்க. இந்த மாதிரி மோர் குழம்பு யாருமே செஞ்சு சாப்பிட்ருக்க மாட்டாங்க, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். எங்கள் ஊர் ஸ்டைலில் பண்ணியிருக்கேன். வெள்ளை பூசணிக்காய் வந்து ஒரு துண்டு கட் பண்ணி போட்டிருக்கேன். ஒரு முருங்கைக்காய் போட்டு ஒரு தக்காளியும் போட்டு நம்ம நல்லா உப்பு போட்டு வேக வச்சு எடுத்துக்கணும். தண்ணி வச்சுக்கோங்க முங்குற அளவுக்கு. கொஞ்சமாக உப்பு போட்டு நம்ம ஒரு 10-15 நிமிஷம் வேக விட்டோம்னா நல்லா வெந்துடும். அடுப்பில் ஆன் பண்ணிவிட்டு வச்சுக்கலாம். இது வேக நேரத்தில் நம்ம மசாலா அரைச்சிக்கலாங்க. மஞ்சள் தூள் அரை ஸ்பூன், வரமிளகாத்தூள் 2 ஸ்பூன். நம்ம பருப்பு போடாமல் சாம்பாருக்கு அரைப்போம் பாருங்கள், அந்த மாதிரி மசாலா அரைச்சிட்டு வைக்கணுங்க. சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு. அரை ஸ்பூன் ஜீரகம், சின்ன வெங்காயம் ஒரு 5-6 வெங்காயம் போட்டுக்கோங்க. 2-3 பல் பூண்டு அரிசி போட்டுக்கோங்க. தேங்காய் ஒரு தேங்காயில் பாதியில் பாதி போட்டுக்கோங்க. இதையும் கீறி நம்ம போட்டு இப்போ அரைச்சி எடுத்துக்கலாம். கொஞ்சமாக தண்ணி விட்டு அரைச்சி எடுத்துக்கோங்க. நல்லா அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ நான் காய் அவிஞ்சிருச்சு. காயில் நம்ம ஆட் பண்ணிடலாம். நல்லா அவிஞ்சிருச்சு பாருங்கள். கொஞ்சமாக கருவேப்பிலை தழை போட்டு நம்ம கொதிக்க விடணுங்க. புளி கொஞ்சோண்டு கைப்புளி கரைங்க, ரொம்ப புளி கரைக்கக்கூடாது. நம்ம மோர் ஊற்றுனதுனால கொஞ்சமாக புளி கரைச்சிக்கிடணும். உப்பு போட்டு நல்லா கொதிக்க விடுங்க. கப்பை கழுவி கொஞ்சம் தண்ணி ஊற்றியாச்சு. இப்போ நல்லா கொதிக்கட்டும். டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்குங்க அந்த குழம்பு வந்து. ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுங்கிறத கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். கொதிக்க முன்னாடியே கொஞ்சம் கருவேப்பிலை தழை போட்டு கொதிக்க விடுங்க. குழம்பு வந்து நல்லா மணமாக இருக்கும். நம்ம தாளிக்கும் போது கொஞ்சம் போடணுங்க. அதே மாதிரி கொதிக்கும் போதும் கொஞ்சம் போட்டு கொதிக்க விடுங்க. சூப்பர் டேஸ்ட்டில் கிடைக்கும் உங்களுக்கு. இப்போ நல்லா கொதிச்சிருச்சு, நம்ம இறக்கிடலாம். இதுக்கு ஒரு தாளசம் பண்ணிடலாங்க. தாளசத்துக்கு வந்து சின்ன வெங்காயம் போட்டு தாளசம் பண்ணுங்க, ரொம்ப மணமாக இருக்கும். ஒரு கரண்டி எண்ணெய் ஆட் பண்ணியிருக்கேன். கடுகு அரை ஸ்பூனுங்க. அரை ஸ்பூன் கடுகு போட்டுக்கோங்க. வெங்காயம் சின்ன வெங்காயம் 2 வெங்காயத்தை கட் பண்ணி போட்டிருக்கேன். அப்புறமா கருவேப்பிலை தழைங்க. நல்லா பொன்னிறமாக வரதுலேயும் நல்லா வதங்கினதுக்கப்புறம் குழம்புல ஆட் பண்ணிவிடுங்க. கொஞ்சம் ஆற விட்டு நம்ம தயிராவது மோராவது ஆட் பண்ணணுங்க. மோர் ஆட் பண்ணாத இருந்தால் கொஞ்சம் திக்காக வச்சுக்கோங்க குழம்பு. தயிர் ஆட் பண்ணாத இருந்தால் கொஞ்சம் தண்ணியாக வச்சுக்கோங்க. ஏன்னா நம்ம தயிர் நம்ம ஆட் பண்ணும்போது குழம்பும் திக்காக இருந்ததுன்னா ரொம்ப கட்டியாயிரும். மோராக இருந்ததுன்னா கொஞ்சம் கட்டியாக இருந்ததுன்னா கரெக்டாக இருக்குங்க. சூப்பரான முருங்கைக்காய் வெள்ளை பூசணி மோர் குழம்பு ரெடிங்க. ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கங்க, அட்டகாசமாக இருக்கும். எங்கள் ஊர் ஸ்டைலில் பண்ணியிருக்கேன். ஸ்டவ்வோடு சமைக்கும் போது அன்போடு சமைக்கணுங்க. அன்போடு சமைச்சிங்கன்னா சுமாராக இருக்க மோர் குழம்பு கூட சூப்பராக இருக்குங்க.